முன்னோக்கி எண்ணுதல், பின்னோக்கி எண்ணுதல் தொடங்கலாமா? உங்கள் குழுக்களுக்கு முன்பாக எண் அட்டைகள் கவிழ்த்து வைக்கப்பட்டுள்ளன. அந்த எண் அட்டையில் ஒரு அட்டையை எடுத்து அந்த எண்ணுக்கு ஏற்ப எண்களை முன்னோக்கி சொல்லிக்கொண்டே நான் சொல்லும் விலங்கு நடையில் நடக்க வேண்டும். அதன் பிறகு பின்னோக்கி சொல்லிக்கொண்டே மீண்டும் உன்னுடைய பழைய இடத்திற்கு வர வேண்டும். சரியாக வரும் குழு உங்களுக்கு பிடித்த பொம்மைகளையோ நட்சத்திரங்களையோ எடுத்துக்கொள்ளலாம். சரியா? தொடங்கலாமா? எண்களை பார்த்து விட்டீர்களா?
அறுபத்தி ஒன்பது, ஐம்பத்தி ஐந்து, முப்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஒன்று.
முன்னோக்கி தொடங்கலாமா? முதல் குழு முன்னோக்கி தவளை போன்று தாவிக்கொண்டே செல்லுங்கள்.
அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலு, அறுபத்தஞ்சு,
பின்னோக்கி எண்ணுங்க.
அறுபத்தி நான்கு, அறுபத்தி மூணு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ஒன்று, முப்பத்தி ஒன்பது, நாற்பது, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ஒன்று, நாற்பது, ஐம்பது, முப்பது ஒன்பது, முப்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஐந்து, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஒன்பது, ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஐந்து, அறுபத்தி ஒன்பது, எழுபத்தி ஒன்று, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு, எழுபத்தி இரண்டு, எழுபத்தி ஒன்று, எழுபது, அறுபத்தி ஒன்பது.
தொடர் கூட்டல் செய்யலாமா? அனைவரும் வட்டத்தில் ஓட வேண்டும். நான் எந்த எண்ணை சொல்கிறேனோ அந்த எண்ணிக்கையில் நீங்கள் குழுவாக நிற்க வேண்டும். எந்த குழு சரியாக நிற்கவில்லையோ அவர்கள்தான் மற்ற குழுக்களை எண்ணி விடையை சொல்ல வேண்டும். தொடங்கலாம். நான்கு. நான்கு நான்காக நின்று விட்டீர்களா? எத்தனை குழுக்கள் இருக்கீங்க?
ஒரு நான்கு, இரண்டு நான்கு, மூன்று நான்கு, நான்கு நான்கு, ஐந்து நான்கு, ஆறு நான்கு.
எத்தனை முறை நான்குகள் உள்ளன?
ஆறு.
ஆறு நான்கு எவ்வளவுன்னு இப்ப தொடர் கூட்டல் மூலமா சொல்ல போறோம்.
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பனிரெண்டு, பதிமூணு, பதிமூன்று, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு.
மொத்தம் எத்தனை?
இருபத்தி நான்கு.
நான்கு நான்கு குழுக்களாக ஆறு குழுக்கள் நின்றால் மொத்தம் எவ்வளவு?
இருபத்தி நான்கு.
இதுதான் தொடர் கூட்டல். இப்ப இதே போல நான் எண்ணிக்கை சொல்லுவேன், நீங்க ஓடணும், எண்ணி கரெக்டா எழுதணும். சரியா? எண்ணி சொல்லுங்க, எத்தனை மூன்றுகள் உள்ளன?
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு.
எத்தனை குழுக்கள்?
எட்டு.
தொடர் கூட்டலை எழுதுங்க.
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, எட்டு, ஒன்பது, ஒன்பது, பத்து, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பன்னெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு.
மொத்தம் எவ்வளவு? மூன்று மூன்று நபராக எட்டு குழுக்கள் நின்றால் மொத்தம் எத்தனை பேர்? மொத்தம் எவ்வளவு? போடுங்க இருபத்தி நான்கு. ஐந்து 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 நபராக நின்று விட்டீர்களா? மீதம் உள்ளவர்கள் முன்னாடி வாங்க. ஐந்து ஐந்து நபராக எத்தனை குழுக்கள் உள்ளன? தொடர் கூட்டலை எழுதலாமா?
மொத்தம் எத்தனை பேர் என்னங்க?
மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது.
எழுதுங்க. இருபது.
ஒரு இரண்டு, இரண்டு இரண்டு, மூன்று இரண்டு, நான்கு இரண்டு, ஐந்து இரண்டு, ஆறு இரண்டு, ஏழு இரண்டு, எட்டு இரண்டு, ஒன்பது இரண்டு, பத்து இரண்டு, பதினோரு இரண்டு, பன்னெண்டு இரண்டு.
மொத்தம் எத்தனை இரண்டு? பனிரெண்டு இரண்டுகள். மொத்தம் எத்தனை நபர்கள் என்று எண்ணுங்க.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பன்னெண்டு, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்திரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி நான்கு,
எத்தனை? எத்தனை இரண்டுகள்?
பன்னிரெண்டு இரண்டுகள்,
மொத்தம் எத்தனை நபர்கள்?
இருபத்தி நான்கு.
தொடர் கூட்டலை எழுதுங்க. தொடர் கூட்டலை நாம் வேறு வழிகளில் செய்ய போகிறோம். நான் பந்துகளை அடுக்கினால் நீங்கள் படங்களை வரைந்து தொடர் கூட்டல் செய்ய வேண்டும். நான் படங்களை வரைந்தால் நீங்கள் கற்களை அடுக்கி தொடர் கூட்டல் செய்ய வேண்டும். நான் தொடர் கூட்டல் கூற்றை எழுதினால் நீங்கள் விதைகளை அடுக்கி படங்களை வரைய வேண்டும். செய்யலாமா? முதலில் நான் பந்துகளை அடுக்க போகிறேன். நீங்கள் படங்களை வரைந்து தொடர் கூட்டலை எழுத வேண்டும். நான்கு தட்டுகள், ஒவ்வொரு தட்டிலும் மூன்று பந்துகள். நான்கு தட்டுகள், ஒவ்வொரு தட்டிலும் மூன்று பந்துகள். நீங்கள் படங்களை வரைந்து எழுதுங்க.
மொத்தம் எத்தனை பந்துகள் இருக்குன்னு எண்ணுங்க. எத்தனை பந்துகள் இருக்குன்னு எண்ணுங்க. போடுங்க பன்னெண்டு. மூன்று மூன்றாக நான்கு தட்டுகளில் வைத்தால் கூட்டல் கூற்றுப்படி எத்தனை மொத்தம் கிடைத்துள்ளது? பனிரெண்டு. நான் படங்களை வரைவேன், நீங்கள் கற்களை குழுக்களாக வைத்து தொடர் கூட்டல் கூற்றை எழுத வேண்டும். முடித்து விட்டீர்களா? ஒரு குவியல்ல எத்தனை கற்கள் வைத்தீர்கள்? மூன்று மூன்றாக எத்தனை குவியல் வைத்தீர்கள்? எல்லா கற்களையும் எண்ணும் போது எத்தனை கிடைத்தது? இருபத்து ஒன்று. அடுத்த முறை செய்யலாமா? அடுத்து நான் தொடர் கூட்டலை எழுதுவேன். நீங்கள் கற்களை அடுக்கி படங்களை வரைய வேண்டும். தொடங்கலாமா? தொடங்கலாமா? படங்கள் வரைந்து விட்டீர்களா? தொடர் கூட்டல் புரிகிறதா? இதற்கு பெயர் எண் கோடு. எண் கோட்டில் எந்த எண்ணிலிருந்து எந்த எண் வரைக்கும் எழுதியிருக்கோம்? ஒன்றிலிருந்து இருபது வரை. ஒன்றிலிருந்து ஒன்றிலிருந்து இருபது வரை நாம் எண்களை தாவி எண்ண போகிறோம். எண் கோட்டில் எண்களை தாவி எண்ண போகிறோம். நான் இரண்டு இரண்டாக தாவ சொன்னால் நீங்கள் இரண்டு இரண்டு எண்களாக தாவி கொண்டு எண்களை சொல்ல வேண்டும். மூன்று மூன்றாக தாவ வேண்டும் என்றால் நீங்கள் மூன்று மூன்று எண்களாக தாவ வேண்டும். இடையில் உள்ள எண்களில் கால்களை வைக்கக்கூடாது. எந்த எண்ணில் தாவுகிறார்களோ அந்த எண்ணுக்கு நேராக நீங்கள் பந்துகளை வைக்க வேண்டும். தொடங்கலாமா?
இரண்டில் நின்று இரண்டு இரண்டாக தாவ வேண்டும்.
நாலு, ஆறு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு, பதினாலு, பதினாறு, பதினெட்டு, இருபது,
இரண்டு இரண்டாக தாவும் பொழுது எந்த எந்த எண்கள்லாம் அவங்க தாவி போனாங்க?
நான்கு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு, பன்னெண்டு, பதினான்கு, பதினாலு, எட்டு, பதினெட்டு, இருபது.
எந்த எண்ணில் தொடங்கினாங்க? எந்த எண்ணில் முடித்தார்கள்? எத்தனை எத்தனையாக தாவினாங்க? இரண்டு இரண்டாக தாவினார்கள். இப்ப தாவிய எண்கள் என்னென்ன?
ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு, பதினாறு, பதினாறு, பதினெட்டு, இருபது.
ஒன்றிலிருந்து இரண்டு இரண்டாக தாவுங்க. ஹர்திகா தாவிய எண்களை சொல்லுங்க.
ஒன்று, இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று, பதிமூணு, பதிமூணு, பதினஞ்சு, பதினாறு, பதினஞ்சு, பதினேழு, பதினெட்டு.
ஹர்திகா தாவிய எண்களை சொல்லுங்க.
ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று, பதிமூணு, பதிமூணு, பதினைந்து, பதினேழு, பத்தொன்பது.
ஒன்றிலிருந்து மூன்று மூன்றாக தாவ. புவனேஸ்வரி தாவிய எண்களை சொல்லுங்க.
ஒன்று, நான்கு, ஏழு, பத்து, பத்து, பதிமூணு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாலு, பத்தொன்பது, பதினான்கு.
பத்தொன்பது. Very good. Bhuvaneswari தாவி எண்களை எல்லாரும் சொல்லுங்க.
ஒன்று, நான்கு, ஏழு, பத்து, பதிமூணு, பதினாறு, பத்தொன்பது.
இப்போ புவனேஸ்வரி எந்த எண்ணில் தொடங்கினாங்க?
ஒன்று,
எந்த எண்ணில் முடித்தார்கள்?
பத்தொன்பது,
எத்தனை எத்தனையா தாவினாங்க?
மூன்று,
மூன்று மூன்றாக தாவினார்கள். இசை தமிழ் தாவி எண்களை சொல்லுங்க.
இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு, பத்து, பதி பன்னிரெண்டு, பதினான்கு, பதினாறு, பதினெட்டு, இருபது.
தாவிய எண்களை சொல்லுங்க.
ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று, பதிமூணு, பதினஞ்சு, பதினேழு, பத்தொன்பது.
புவனேஸ்வரி தாவி எண்களை சொல்லுங்க.
ஒன்று, நான்கு, ஏழு, பத்து, பதிமூணு, பதினாறு, பத்தொன்பது.
தொடர் கழித்தல் செய்யலாமா? அனைவரும் தயாராக இருக்கிறீர்களா? நான் பந்துகளை அடுக்க போகிறேன், நீங்கள் படம் வரைய வேண்டும். சரியா? ஸ்லைட் எடுத்துக்கோங்க எல்லாரும். ஆறு பந்துகள் உள்ளன. ஆறு பந்துகள். அப்போ நீங்க எத்தனை படம் வரைய வேண்டும்? ஆறு பந்துகள். ஆறில் இரண்டு பந்துகளை நீக்க வேண்டும். இப்போது மீதம் எத்தனை பந்துகள் உள்ளன? நான்கு. இதற்கு கழித்தல் கூற்று எழுதுங்க. மொத்தம் எத்தனை இருந்தது? எத்தனை நீக்கினீங்க? இரண்டு. மீதம் தட்டில் எத்தனை உள்ளது? நான்கு பந்து. இதில் இரண்டு பந்துகளை நீக்க வேண்டும். நான்கு பந்துகள் இருந்தன, இரண்டு பந்துகளை நீக்கிவிட்டீர்கள். மீதம் எத்தனை உள்ளது? இரண்டு பந்துகள் உள்ளன. மீதம் தட்டில் உள்ள பந்துகள் எவ்வளவு? அந்த இந்த இரண்டையும் மீண்டும் நீக்கிவிடுங்கள். நீக்கிவிட்டோம். மீதம் தட்டில் பந்துகள் உள்ளனவா? இல்லை. தட்டுல பந்து இருக்கா? பூஜ்ஜியம். இதுதான் தொடர் கழித்தல். இப்பொழுது நான் படங்களை வரைவேன். நீங்கள் கற்களை அடுக்கி தொடர் கழித்தலை உருவாக்க வேண்டும்.